நீக்கி காரிய வெற்றி, நவகிரக தோஷம், குடும்ப ஒற்றுமை மேன்மைக்கு அருமையாக அற்புதமாக வேலை செய்யும்.
ம்.
சரி, இந்த மகா கணபதி வந்து நம்ம இப்போ பண்ணியாச்சு.
ம்.
அதுக்கான மூல மந்திரம், அதுக்கான விஷயங்கள்லாம் உள்ளே கொடுத்துருக்கோம். எப்படி எப்படி பண்ணணுன்றதெல்லாம் அதை பார்த்துக்குங்க.
வசியம், ஆகர்ஷணம், மோகனம்.
ஆமாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சர்வ காரியங்களும் சித்தியாக காரிய சித்தி கணபதி வசிய மந்திர பூஜை, யந்திர பூஜை எடுத்துக்கணும்.
ம். இது இப்போ நம்ம 90 நாள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதோட வந்து நம்ம அப்பப்போ பண்ணிக்கலாமா? இல்லை 90 நாள் கண்டினியூஸாக பண்ணிவிட்டு நம்ம அந்த குரு ஏற்றின பிறகு நமக்கு நல்லா கிடைச்ச பிறகு அதுக்கப்புறம் நம்ம அந்த
அப்படிலாம் கிடையாது. இப்போ ஒரு மண்டலம் நீங்கள் 48 நாள் பண்ணும்போதே அவர் சித்தி ஆகிப்பார்.
ஆமாம்.
ஆனால் தொடர்ந்து அந்த மந்திரங்களை வந்து நம்ம 90 நாள் இடைவிடாமல் ஜபம் பண்ணிகிட்டே வந்தோம்னா அதுக்கப்புறம் 21, 51 அந்த மாதிரி ஜபம் பண்ணிக்கலாம்.
பண்ணணும். ம். அப்பப்போ பண்ணிக்கலாம். எவ்வளோ கேப் விடலாம்? ஒரு 90 நாள் பண்ண பிறகு ஒரு 20 நாள், ஒரு மாதம்
தினமும்
ஏன் கேப் விட போகிற?
கேப்பை விட தேவையில்ல.
கேப்பை விட ஒரு மகா கணபதி ஹோமத்துக்கு ஒன்று ஒரு ஹோமத்துக்கு கூப்பிட்றாங்க, எனக்கு ஒரு கணபதி ஹோமம் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
அப்போ அந்த கணபதி ஹோமம் பண்ணணும்னா நீங்கள் பவரில் இருந்தால் தானே அங்கே நல்லது நடக்கும்.
ஆ.
அப்போ அதை நீங்கள் பண்ணாமல் விட்டீங்கன்னா
டெய்லி பண்ண நல்லது. டெய்லி நான் பண்ணிகிட்டே இருக்கணும்.
பண்ணினே இருக்கணும். பண்ணினே இருந்தால் அந்த தெய்வ சக்தி உங்க கூட அருளாக இருந்து நிறைய விஷயங்கள் பண்ணி தரும்.
ம். இப்போ நம்ம ஊருக்கு போகிறோம், இப்போ என் ஒர்க்கில் கொஞ்சம் ட்ராவலில் இருப்போம். இங்கேருந்து நார்த் இந்தியா போய் அந்த டைம் ஒரு நாள் பண்ண முடியல, பஸ்லேயே நம்ம மனசு நினச்சிக்கலாமா?
ட்ராவல் இருந்தால் விட்டுருங்க, பிரச்சனை இல்லை. மனசில் அது பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், தாராளமாக சொல்லலாம்.
மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு. ம்.
கணபதின்னா நமக்கு எல்லாத்துலேயும் வெற்றி தரவர் தானே.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் அவரை முறையாக ஒரு 48 நாள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மனசில் நினச்சி பூஜை பண்ணிங்கனாலும் ஓகே, பக்காவாக வேலை செய்யணும்.
ம்.
இப்போ சர்வ காரியங்களும் சித்தி ஆகிறதுக்கான கணபதி யந்திரம் மந்திரமும் கொடுத்துருக்கோம்.
ம்.
இந்த கணபதி யந்திரத்தை வந்து அருகோணம் போட்டு அதுக்குள்ளார கணபதி கங் கணபதியே நம அப்படின்னு போட்டிருப்போம். ஐயங்களையும் ஷவுன்னு போட்டிருப்போம் அந்த யந்திரத்தில்.
சக்தி கணபதி.
ஆமாம், சக்தி கணபதியில் இது ஒரு காரிய சித்திக்கு. இப்போ உங்கள்கிட்ட வராங்க, ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், எனக்கு எதனா ஒன்று செஞ்சு கொடு சாமின்னு ஒன்று கேட்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அழகாக அந்த யந்திரத்தை ஒரு வெள்ளி தகிட்டில் போட்டு வெளில இருக்க வேற வச்சு மகா கணபதி மந்திரத்தையோட ஜெபம் பண்ணி விட்டுருலாம்.
ம். ஆ. வெளில இருக்கு வேறு.
வெளில இருக்க வேர். அப்போ இது யந்திரத்துக்கு இதுக்கான மந்திரம் வேற.
ம்.
அத்தி கணபதி, ஆதி கணபதி, சித்தி கணபதி, சிவசிவ கணபதி, காரண கணபதி, காரிய கணபதி, காரிய காரண கணபதி வாவா, சர்வ காரிய சத்குரு வாவா, ஐயும் கிளியும் கணபதி, செவ்வும் கணபதி, சக்தி கணபதி, வாழை கணபதி, வசிய கணபதி, உன்வசமாகிய உலகம் யாவும் என் வசமாக என் முன் செய் செய் வசி வசி வசீகரம் வசி வசி சிவ சிவாகா.
இந்த மந்திரத்தை ஒரு டெய்லியும் ஒரு 11 உருவாவது நீங்கள் செஞ்சுக்கணும்.
ம்.
செஞ்சுக்கிட்டீங்கன்னா மகா கணபதி இப்போ பூஜை பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் இந்த 11 உரு ஜெபம் பண்ணி அந்த எந்திரமோ தாயத்தோ இந்த மந்திரத்தை வச்சு ஒரு முடிகேறு கூட போடலாம்.
முடிக்கிறேன்னா புரியல.
ஒரு சிகப்பு கவுத்தில்
கயிறு இல்லாமல் இப்போ நான் கயிறு போட்டிருக்க மாதிரி.
அந்த மாதிரி முடிகேறு கூட போட்டு விடலாம்.
ஆ.
இந்த இதை வச்சு நீங்கள் பேய் கூட ஓடிடும் இந்த மந்திரத்தை வந்து போடலாம்.
ஓ, இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு ஒரு முடிச்சா போடணும்.
அதேமாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி விபூதியில் ஜெபம் பண்ணலாம், இளநீரில் ஜெபம் பண்ணி மூஞ்சில் அடிக்கலாம், எல்லாமே செய்யலாம்.
ம். ம்.
இந்த மந்திரத்தோட விஷயம்
விபூதி, அப்புறம் இளநீர். வாசலோட தொளிச்சு விடலாமா அது?
ஜெபம் பண்ணி தெளிச்சு விடலாம்.
ஆ.
ஒன்றும் இல்லை, கஸ்தூரி மஞ்சளில் ஜெபம் பண்ணி வீடு வாசல் ஃபுல்லாக தெளிச்சு விட்டிங்கன்னா நெகட்டிவ்ஸ் இருந்தால் போய்டும் வெளியே.
ஆ. ம். ஆ.
சரி, ஒரு வீட்டில் ஏதோ பேய் நடமாட்டம் இருக்குதுன்றாங்க, ஏதோ ஆவி நடமாட்டம் இருக்குதுன்றாங்க, வெண்கடுகு இருக்குது இல்லை, வெண்கடுகுல இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணி வீட்டுக்குள்ளார போட்டுடணும்.
ம். ஆமாம்.
வீடு ஃபுல்லாக போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கதவை சாத்திடணும்.
ஆ.
வீட்டோட கதவை சாத்திட்டு 10 நிமிஷம் கழிச்சு அந்த கடுகு மொத்தையும் தொடப்பம் போட்டு வலக்கி வாரி கொட்டி கல் உப்பு கலந்து வீட்டுக்கு முன்னால் எரிக்கணும்.
ஆ.
எரிச்சிங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற நெகட்டிவ்ஸ்லாம் போய்டும்.
ஓ சரி. வெண்கடுகு வந்து ஜபம் பண்ணி வீட்டு ஃபுல்லாக நம்ம போட்டுட்டு 10 நிமிஷம் கதவை மூடிடணும்.
மூடிடணும்.
மூடினா பிறகு கல் உப்பு வந்து போடணுமா?
ஆமாம், போட்டு அது மொத்தமாக வீட்டுக்குள்ளே போட்டுடணும்.
கல் உப்பு வந்து வீட்டுக்குள்ளே தூவிக்கலாம். ஆ, கல் உப்பு போட்டு அதை பெருக்கிடணும் எல்லாத்தையும்.
வெண்கடுகும் கல் உப்பையும் உள்ளே போட்டுட்டு 10 நிமிஷம் கதவு சாத்தி மூடிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணால் 10 நிமிஷம் பொறுத்து திறந்து அதை மொத்தம் தொடப்பத்தால் கூட்டி பெருக்கி கொண்டு வந்து வாசப்படி போட்டு
ஆ.
கல் உப்பு கூட சேர்த்து போட்டுடணுமா?
எரிச்சிடணும். சேர்த்து எரிச்சிடணும்.
ஓ, ஆமாம், கல் உப்பு போட்டு ஓகே.
எரிச்சிட்டோம்னா அந்த வீட்டில் இருக்கிற நெகட்டிவ்ஸ்லாம் போயிடும்.
ம்.
எரிஞ்சிடும்.
தெரிஞ்சு
ம். வெண்கடுகோட ஜபம். இப்போ ஜபம் பண்ணும்போது இந்த வெண்கடுகு வந்து ஒரு கையில் எப்படி எடுத்துக்கலாமா? இல்லை
தாராளமாக நீங்கள் ஜபம் பண்ணி ஒன்றும்
அது 108 வாட்டி அந்த மாதிரி ஜபம் பண்ணிக்கலாம்.
வெண்கடுகு வச்சுக்கணுமா? கையில் உப்பு கூட வச்சுக்கணுமா?
கல்லுப்பு வெண்கடுகு ரெண்டும் சேர்த்து தான்
வெண்கடுகு சரிக்கிட்டு கையில் வச்சு நம்ம இந்த மூல மந்திரத்தை 108 வாட்டி சொல்லிடலாம்.
சொல்லிக்கலாம்.
சொல்லிக்கிட்டு இது பண்ணணும். ம். அப்போ நம்மளுக்கு உள்ள கெட்ட சக்தி இருக்கான்னு அப்போ அது நம்ம எப்படி தெரியும் நம்ம வந்து?
விநாயகர் பண்ணும்போதே தெரிஞ்சுக்கலாம். உங்களை பூஜையே பண்ணக்கூடாது, மகா கணபதி பண்ணும்போதே தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
நீங்கள் மகா கணபதி மந்திரத்தை ஜபம் பண்ணும்போதே தெரிஞ்சுக்கலாம். இன்னும் இதில் வந்து அந்த புக் எடுங்க,
ம்.
மகா கணபதி மாலைன்னு ஒன்று கொடுத்துருக்கோம்.
ஆ. ம்.
இந்த மகா கணபதி மாலையை தினம் ஒரு டைம் பண்ணுறவங்கள எந்த கெட்ட சக்தியும் அண்டாது.
ஆ.
மங்களத்து நாயகனே மண்ணாலம் முதலிரவா பொங்குதன வயிற்றோனே பொற்புடைய ரத்தனனே சங்கரனார் தருமதலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குல குடிவிளக்கே ஏழ்மணியே கணபதியே.
ம். ம்.
அப்பமுடன் பொறிகடலை அவளுடனே அருங்கதலி ஒப்பிலா மோதகமும் ஒருமனதாய் ஒப்புவித்து
ம்.
புக்கு.
எப்பொழுதும் வணங்கிடுவேன் எனையாள வேண்டுமென அப்பனுக்கு முந்தி வரும் அருட்கனியே கணபதியே.
புக்கா? ம்.
பிள்ளையாரின் புற்றுடனே பிழை நீக்கி உக்கிட்டு எல்லளவும் சலியாத எம்மனதை உமதாக்கி தெல்லியனாய் தெளிவதற்கு தென்தமிழில் போற்றுகிறேன் உள்ளியதை உகந்தளிப்பாய் கணபதியே.
ம். ம்.
ஈன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ இழந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமைகாக்க பொன்மயிற்று கணபதியே போற்றி என போற்றுகின்றேன். இந்த மகா கணபதி மாலை.
மனப்பாடம்.
இந்த மாலையை தினம் 3 தடவை
ம். சேண்ட் பண்ணணும்.
டெய்லி பண்ணிட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களை எந்த கிட்ட ஒரு ஆவி தோஷம் கூட உங்ககிட்ட வராது.
ஆ.
அப்போ தெரிஞ்சுக்க. துர்க்கை சித்தரோட மகா கணபதி மாலையை ஜபம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மகா கணபதி மந்திரத்தை ஜபம் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக சுத்தி ஆயிடும்.
நீங்கள் இதை பண்ணிவிட்டு மகா கணபதி.
ஆமாம், இந்த மகா கணபதி மாலையை பண்ணிட்டு
ம். மகா
துர்க்கை சித்தரோட மகா கணபதி மாலை அந்த 4 சாப்டர் பண்ணும்.
ஆமாம் பண்ணி.
மங்களத்து நாயகனே மண்ணாலும் முதலிரவா பொங்குதன வைற்றோனே பொற்புடைய ரத்தனனே சங்கரனா தருமதலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குல குடிவிளக்கே ஏழ்மணியே கணபதியே.
ம். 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 ம்.
அப்பமுடன் பொறிகடலை அவளுடனே அருங்கதலே ஒப்பிலா மோதகமம் ஒருமனதாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடுவேன் எனையாள வேண்டுமென அப்பனுக்கு முந்தி வரும் அருட்கனியே கணபதியே.
சொல்லிட்டு.
இந்த ஸ்லோகத்தை 3 முறை தினமும் மகா கணபதி மாலையை சொல்லிட்டு நீங்கள் பண்ணும்போது கணபதி உங்களுக்கு விரைவில் சித்தி ஆகிடுவார்.
ம். ம். அது பண்ணிவிட்டு எந்த மந்திரத்தை சொல்லணும் நம்ம?
மகா கணபதி இதுலேயே போட்டிருக்கோம் பாருங்க.
ம். ஆமாம், இதிலே போட்டிருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா,
மகா கணபதி அதுதான்
அதாங்க ஐயா, இது பண்ணிவிட்டு இது 3 வாட்டி சொன்னால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காலையில் பண்ணுறதை பண்ணணும்னு சொல்கிறீங்களா? ஆமாம் ஆமாம்.
கால் பண்ணணும்.
அது இதை முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த காலையில் பண்ணுற சித்தி பண்ணுற மந்திரத்தை
இதுவே தான் நம்ம புக்கில் உங்களுக்கு விளக்கமாக கொடுத்துருங்க.
புக்கில் கொடுத்துருங்க.
விநாயகரை பூஜை பண்ணக்கூடிய அடிப்படை விஷயம்.
ம்.
நீங்கள் காலையில் தூங்கி எழுந்திரிச்சதும் முதல் பூஜை விநாயகர் அகவல்.
ம்.
சீதக்கிளம்ப செந்தாமரைப்பும் பாத சிலம்பு பல இசைப்பாட பொன்னாரை நானும் பூந்திகளடையும் வண்ணமயங்கள் வல்லந்தெழு கரிப்ப வேழ வைரம் பெருமாறக்கூடும் வேழமுகமும் விலங்கு செந்தூரமும்.
ம். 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 ம்.
இந்த விநாயகர் அகவலை அதிகாலை 3 to 6க்குள்ள வரும்.
ம்.
விநாயகர் அகவலை பூஜை பண்ணி மகா கணபதி மாலையை பண்ணிட்டு விநாயகரை பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எளிதில் சித்தி ஆகிடுவார்.
ம்.
நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கும்.
ம். ஸோ விநாயகர் அகவல் பண்ணிவிட்டு அப்புறம் துர்கை சித்தர் அதிலே பண்ணணும்.
துர்கை மகா கணபதி மாலை.
ம்.
இது வந்து கணபதி பூஜையை யார் ஒருத்தர் சிறப்பாக பண்ணுறீங்களோ அவங்க வீட்டில் செல்வாக்குக்கு குறைவு இருக்காது, நோய் நொடி அண்டாது, நவகிரக தோஷம் நிற்காது, நவகிரகத்தால் வரக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு வராது, செய்வினை யாவல் பில்லி சூன்யம் நிற்காது, கெட்ட மந்திர பிரயோக தோஷங்கள்லாம் உங்களாண்ட வராது.
ம். ம்.
எதிர்ப்பு, காரிய தடை இதெல்லாம் நிற்காது. அப்போ மகா கணபதிக்கே இவ்வளோ விஷயம் இருக்கு.
ம்.
சூப்பர்.
1, 2, 3, மூணாவது.
ம்.
எனக்கு இந்த மாதிரி ஒரு புக்கு கொடுத்தீங்க.
ஏம்மா தரம்மா பண்ணிக்கலாம்.
இல்லைங்களா இப்போ?
ஜெராக்ஸ் போட்டு வரணும், போட்டு வரணும். ஆனால் இது எக்ஸ்ட்ரா ஒரு சிலது இது பண்ணியிருக்கோம்.
போட்டு வந்துடுறேன்.
ஜெராக்ஸ் போட்டு வந்துடுறேன். லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். என்ன சாப்பாடு போகும்போது எல்லாத்தையும் போட்டு வரணும்.
அது அந்த புக்குனா நீங்களே வச்சிருக்கீங்களா?
அது நம்ம தனியாக ஸ்பெஷலாக வச்சுருக்கோம், வச்சுருக்கோம்.
வச்சிருக்கீங்களா?
தரேன். அந்த இது கொடுங்க. அடுத்த சாப்டர் என்னன்னு பார்ப்போம்.
அதை கொடுங்க, நான் பார்க்குறேன்.
இப்போ நம்ம மகா கணபதி யந்திர மந்திர பூஜை முறையை பார்த்தோம்.